அனைவருக்கும் வணக்கம். அன்பு உறவுகளே, ஹாய் சொல்லுங்க.
I R V
பேர் சொல்லுப்பா. உன் பேர் என்னப்பா?
Artist.
யாத்தீஷ். சொல்லுப்பா உன் பேர்.
Yadvik.
யாத்விக். கொடுப்பா. இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து கிளாஸ் எடுக்க போகிறோம். கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோ, தள்ளி வா கொஞ்சம், நீ கொஞ்சம் தள்ளி வா, போதும், அப்படியே உட்காந்துக்கோ. கொஞ்சம் எனக்கு உடம்பு முடியல, பாப்பாவுக்கும் முடியல. இருந்தாலும் நம்ம படிக்கிற குழந்தைங்களுடைய எண்ணங்களை அவங்கள நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஏமாற்றக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்மளுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் குழந்தைங்களுக்கு தொடர்ந்து நம்ம பாடம் சொல்லி கொடுத்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கி நம்ம எது படிக்க போகிறோன்னா அவர் சொசைட்டி. என்னது?
Our society.
Our society. O U R our.
O U R Our.
போர்டை பாரு. O U R our society.
O U R Our.
S O S O so C I E C T Y T society.
Society. S O S C C T I T Society.
Our society.
Our society.
Our society.
Our society.
Our some சொசைட்டினா நம்ம சமுதாயம், நம்மளுடைய சமுதாயம்.
நம்ம சமுதாயம். நம்ம சமுதாயம்.
இப்போ நம்ம என்னென்ன பண்ணுறோம்? தீபாவளி கொண்டாடுறோம். நீ கூட குலாப் ஜாமுன்லாம் எடுத்து வந்து ஊட்டினியா? தீபாவளி, பொங்கல் கொண்டாடுறோமா? கிறிஸ்மஸும் கொண்டாடுறோம், கொண்டாடுறாங்க கிறிஸ்டியன்ஸு. ரம்ஜானு, பக்ரீத்தும் கொண்டாடுறாங்க. அப்போது நம்ம சமுதாயத்தில் என்ன ஃபெஸ்டிவல்ஸ் இங்கே கொண்டாடுறாங்க? பொங்கல். என்ன கொண்டாடுறாங்க? மாடு இருக்குது, பொங்கல் பொங்கி வச்சுருக்காங்க, கரும்பு வச்சுருக்காங்க.
மாடு.
மாட்டுக்கெல்லாம் கொம்பெல்லாம் அழகாக கலர் பண்ணி மாலைலாம் போட்டிருக்காங்க. பொங்கல் எத்தனை நாள் கொண்டாடுறாங்க? போகி, தைப்பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல்.
போகி, தைப்பொங்கல், மாட்டு பொங்கல், காளப்பொங்கல்.
நாலு நாள் லீவ் விடுவாங்க. Festivals. We celebrate many festivals.
We celebrate Many festivals.
W E we celebrates.
W E W E B R A T E celebrate
C E L E B R A T E celebrate many M A N Y many festivals.
M I N Y many festivals.
F E S T I V A L S festivals.
F E S T I V A L S festivals.
இப்போ இது என்ன சொல்லியிருக்காங்க? We celebrate, we celebrate, C E say L E lay bray B R A bray it T E it.
We celebrate C A B R
We celebrate many M A N Y many festivals.
S many M A many
F E S fes F E S fes T I T V A L val S is Festivals, festivals, festivals.
S F T I I Festivals.
நாம் நிறைய விழாக்களை கொண்டாடுகிறோம்.
நாம
செலிப்ரேட்னா என்னது? கொண்டாடுறது.
ஒன்று.
தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறோமா? பொங்கலுக்கு கரும்பெல்லாம் வச்சு சாமி கும்பிடுறோமா? மாட்டு பொங்கலுக்கு மாடுக்கெல்லாம் மாலை போட்டு கொம்பெல்லாம் அடித்து மாட்டு பொங்கல் இதெல்லாம் அந்த மாட்டு வண்டியிலலாம் ஓடுறோமா? அதெல்லாம் என்னது? கிட்டவா ஃபெஸ்டிவல்ஸ். என்னது?
Festivals.
Festivals. We celebrate. யார் பாருமா ஃபோனில்? Traditional, T R A D I.
ஆயா சாம்ராயா.
சரி இருக்கட்டும், விடு. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு வா. T R A tray D I D traditional, T I O N tion A L L traditional, tray D tional, T R A tray D I D T I O N A L traditional.
D I D I S S D D A R D I D I S
Festivals, F E S fes
S
T I T V A L S vals, festivals.
T I T
எது? ஃபெஸ்டிவல்ஸ். ஃபெஸ்டிவல்ஸ்னால் என்னது? விழாக்கள். வி ழா இக் க இல் ஃபெஸ்ட் விழாக்கள்.
விழாக்கள்.
ட்ரெடிஷ்னல், ட்ரெடிஷ்னல்னால் காலம் காலமாக, காலம் காலமாக உங்கள் ஆயா தாத்தா, அடுத்து உங்கள் அம்மா அப்பா, அடுத்து நீ, அடுத்து உனக்கு அடுத்து உன்னுடைய நம்மளுடைய அடுத்த தலைமுறைகள். ட்ரெடிஷ்னல்னால் காலம் காலமாக, காலம் காலமாக.
காலம் காலமாக. காலங்காலமாக.
என்னென்ன ஃபெஸ்டிவல்ஸ் எழுதிடலாமா? Traditional festivals. Do you know why celebrate Pongal?
Do you know?
நாம் ஏன் பொங்கலை கொண்டாடுறோம்னு கேட்குறாங்க. Pongal is a harvest festival. அரிசி நம்ம எப்படி சாப்பிட்றோம்? சாப்பாடு எப்படி வருது?
அரசாளுது.
இல்லை, அரிசி எப்படி வருதுன்னா வயலில் விவசாயிங்க பயிர் வைக்கிறாங்க. நெல் நல்லா பச்சை கலரில் வருதா? வருதா? அதுலேருந்து கதிர்லேருந்து அந்த கதிரை எடுத்து அதுலேருந்து தான் நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்போது உழவர்கள் என்ன பண்ணுறாங்க? சேத்துல இறங்கி நாற்று நட்டு களை பறித்து அந்த நெல்லை அறுவடை பண்ணி மிஷினில் கொண்டு போய் அந்த தோலெல்லாம் எடுத்து அரிசியாக நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம்.
சேத்துல இறங்கி நாற்று நட்டு களை பறிச்சு நெல்லை
அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சாப்பாடு வருது. அப்போது அந்த விவசாயிங்களுக்கு நாம் நன்றி தெரிவிக்கிற வகையில் இந்த பொங்கலை நாம் கொண்டாடுறோம். பொங்கல் எதுக்கு கொண்டாடுறோம்? விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு ஃபேன் போட்டு கொசு கடிக்குது.
விவசாயிகளுக்கு
நன்றி தெரிவிக்கும் விழாவாக இந்த பொங்கல் பண்டிகையை நாம் கொண்டாடுகிறோம்.
நன்றி தெரிவிக்கும் விழாவாக அந்த பொங்கல் பண்டிகையை நாம் கொண்டாடுகிறோம்.
Pongal is a harvest festival.
உங்கள் Maharashtra
அழித பொங்கல், பிஓஎன் ஃபுல்லாத்தையுமே அழி.
உங்கள்
பொங்கல், பிஓஎன் GAL பொங்கல்.
உங்கள் P O N G L பொங்கல்.
சரி சரி விடுப்பா. பிஓஎன் பொன் கள் ஜிஏஎல் கள் பொங்கல்.
P U N one பொங்கல்.
தமிழ் எப்படிலாம் ஒரு கொம்பு போட்டு பா போட்டு துணைக்கால் போட்டால் போ, சாப்பிடக்கூடாது அதெல்லாம் விஷம். இங்கு க இல் பொங்கல். பொங்கல் எழுதிட்டா? பொங்கல் பொங்கல் ஹார்வெஸ்ட். இல்லு லா போட்டு புள்ளி வச்சா இல்லு. என் பேர் லா இல்லை, லா போட்டால் லா, இல்லுக்கு லா மேலே புள்ளி வச்சா இல்லு. லதாவை லா தான் எழுதிடலாம். படிமா, லா தான் எழுதிடலாம். புரியுதா? பொங்கல் எழுதிட்டியா?
பொங்கல்.
Pongal is a harvest festival. Harvest, H A R har V E S T vest, H A R har V T H A R V E S T harvest.
R H A R V S T R R A R A S R S
H A R har V E S T vest harvest. ஹார்வெஸ்ட்னா அறுவடை. ஆ ரு வ டை அறுவடை.
அறுபது ஆ வா
அறுவடை. ஆ சொல்லித்தரேன்.
இது ஆ ரு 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 வா தை
ஆ ரு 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 வா டை வடை. நம்ம வடை சாப்பிட்றோம்ல, அந்த வடை தான். ஆ ரு வ டை அறுவடை.
ரு அறுவடை.
Pongal is a harvest festival. F E S T I V A L harvest ஃபெஸ்டிவல்னா திருநாள்.
S S A T
இங்கே எழுதுகிறேன் பாரு, திருநாள். கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோ, போர்டு தெரியல, அப்படியே உட்காந்து உட்கார். தி ரு நா இல் திருநாள்.
E U ஆ புதினா
திருநாள் திருநாள். தி ரு நா இல் திருநாள்.
இ உ நா திருநாள்.
புரியுதா? படிக்கலாமா? ஆக்சுவலாக எத்தனை நிமிஷம் ஓடி இருக்க பாரு video.
Twenty six, twenty seven, twenty eight, twenty nine,
அப்படி இல்லை, இந்த பக்கம் இருக்கிறது பாரு.
thirty one,
இந்த பக்கம் பெரிய நம்பர் எயிட்டா சிக்ஸா செவனா டென்னா?
thirty seven,
அதுக்கு முன்னாடி
thirty eight, forty. அதுக்கு
இல்லை, இந்த பக்கம் பாரு. சிக்ஸா செவனா எயிட்டா?
கவனிப்பா.
சரி நான் பார்க்குறேன், பாரு தெரியல. அது படி உட்காந்து வரேன், படி உட்காந்து வரேன். இந்த மினிட் எயிட் மினிட்ஸ் ஆயிடுச்சா?
W O L T C D L Y T
இது சொல்கிறேன் பாரு, இங்கே எயிட் மினிட் நைன் ஆயிடுச்சு பாரு. இதை தான் சொல்கிறேன், புரியுதா இல்லையா?
S T E C C L M O
அன்பு உறவுகளே, தள்ளி வாப்பா, கிட்ட வா. அன்பு உறவுகளே, நம்ம Free Tuition பன்னெண்டு வருஷமாக நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம் குழந்தைங்களுக்கு. ஏழை குழந்தைங்களுக்கு, படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு நம்ம இலவசமாக டியூஷன் கிளாஸஸை நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நோட்டு புத்தகம், ஜாமெண்ட்ரி பாக்ஸும் இது எல்லாமே தேவைப்படுது. எனக்கு உடம்பு முடியலைனா கூட குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்குறத நான் என்றைக்குமே நிறுத்தினதே கிடையாது. ஏன்னா என் வாழ்க்கையில் என்னுடைய படிப்பு எனக்கு நான் எவ்வளோ கஷ்டப்படுற காலங்களையும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கு. எனக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தை கொடுத்துருக்கு. எங்கள் அம்மா அப்பா படிக்காதவங்க, அதனால் அந்த படிக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு நல்லாவே புரியும். உங்களால் முடிஞ்சதுன்னா குழந்தைங்களுக்கு நோட்டு புத்தகம், ஜாமெட்ரி பாக்ஸு, பென்சிலு, இரேசர், sharpener இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் உதவி பண்ணுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். WhatsApp number nine one seven six seven six double two one five. Phone பண்ணாதீங்க, தயவுசெய்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உதவி செய்யணுன்ற எண்ணம் இருந்தால் மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே, நம்ம Free Tuition தான் சொல்லிக் கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு டுவெல்த் வரைக்குமே. பன்னெண்டு வருஷமாக இதை நான் தொடர்ந்து செய்துட்ருக்கேன். இது வந்து பதிமூணாவது வருஷம். இந்த ஒரு இலவசமாக நம்ம Free Tuition சொல்லிக் கொடுக்கறத தொடர்ந்து என்னோடய கடைசி காலம் வரைக்கும், உயிர் போகிற வரைக்கும் தொடர்ந்து நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். உங்கள் உதவிகள் எனக்கு தேவைப்படுது. அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த உலகம் படிப்பு கொடுத்தாங்க. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா உழைச்சி கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்து ஃபீஸ் கட்டியிருந்தாலும் கூட என்னோடய ப்ரொஃபஸர்ஸும் டீச்சர்ஸும் என் கூட படித்தவங்க எல்லாருமே எனக்கு படிக்கிறதுக்கு உதவி பண்ணாங்க. எனக்கு நான் மறக்க மாட்டேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் குழந்தைங்க படிக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமாக நான் செய்வேன், என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும். அன்பு உறவுகளே, உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ராகேஷ் பாய் சொல்லுப்பா, பாய் சொல்லுப்பா.
பாய்.
என்ன ஆகணும்னு ஆசைப்பா உனக்கு?
நமக்கு
கலெக்டரா, போலீஸா, வக்கீலா, என்ன ஆகணும்னு ஆசை?
போலீஸ்.
போலீஸ் ஆகணும்னு ஆசை. சூப்பர். உனக்குப்பா?
Scientist.
என்னப்பா? Scientist. Very good. இவங்க வந்து போலீஸ் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க, சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. குழந்தைங்க உண்மையிலே பெரிய அளவில் சயின்டிஸ்டாகவும் போலீஸாகவும் வரணும்னு மனமார்ந்த வாழ்த்துக்கள். கை கொடுப்பா. கண்டிப்பாக நீ போலீஸ் ஆகிடுவ. இங்கே பார்ப்பா, கண்டிப்பாக நீ என்ன ஆகிடுவ? என்ன ஆகிடுவ?
Scientist.
Scientist ஆகிடுவ. சூப்பர், சூப்பர்ப்பா. பாய் சொல்லுங்கள். பாய்.
Bye.
உட்காருப்பா.